வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பறவைகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தினந்தோறும் இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தை மாதம் பதினாறு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள், ஆங்கில இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் முக்கியமான விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், முதலாவதாக உத்தராயணத்திலே நிகழக்கூடிய தை அமாவாசை ரொம்பவும் விசேஷமான அமாவாசை. இந்த அமாவாசை அன்றைக்கி நம்ம எல்லாரும் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத நமது சேனலில் தை அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற தலைப்பிலே வீடியோ பதிவானது பதிவிட்டு இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் அந்த வீடியோ பதிவினை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் அமாவாசை மற்றும் மற்றும் சுக்லபட்ச வளர்பிறை பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
காரணம் என்னவென்றால், இந்த அமாவாசை என்பது அமாவாசை தினமானது இருட்டு நாள். இருட்டு நாளில் எந்த விதமான செயல்களையும் செய்யக்கூடாதுன்னு தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பதினாறு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள், மகர மாதம் தை மாதம். ஆங்கில மாதம் ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது ஏமந்த ருதௌ. மாசமானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. இரவு ஏழு மணி இருபது நிமிடத்திற்கு மேல் சுக்லபக்ஷ வளர்பிறை யானது ஆரம்பி ஆரம்பமாகிறது. இன்றைய திதியானது அமாவாசையாம் அமாவாசை திதி முப்பத்தி ஓரு நாழிகை நாற்பத்தி ஓரு வினாடி இரவு ஏழு மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு மாக சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராயமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது மகர மாசே தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாசை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயமாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும்.
அப்படி நாம் இந்த பித்ருகர்மாக்களை அவர்களுக்கு செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை அவர்களுக்கு செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்ருக்களுக்கு இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நாம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோருடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோருடைய தோ தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயங்களால் சொல்லப்பட்ட உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரை, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். ஆறு நாழிகை ஐம்பத்தி நான்கு வினாடி, காலை ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் அமாவாசை திதியாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் தை மாதத்தில் உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். இந்த பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு நட்சத்திரம் முக்கியம். அந்த நட்சத்திரம் வந்து ஜ ஜன ஜென்ம அதாவது ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுக்கும் பொழுது, அதாவது பிறந்த பொழுது அந்த தினத்திலிருந்து நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் நாம் தமிழ் மாதத்தில் ஜனனம் எடுத்த அந்த நட்சத்திர தினத்தன்று திதி, வார, நட்சத்திர தோஷ, யோக எதுவுமே கிடையாது. பிறந்த நாள் கொண்டாடித்தான் ஆகணும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். ஆனால் சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் அவர்கள் இந்த பிறந்த நாளில், அதாவது தாங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தில் அன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடுவதை விட தாங்கள் ஜனனம் எடுத்த அந்த தினத்தில நொடி எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் உங்களது பிறந்த நாளை நீங்கள் கொண்டாடுகிறீர்களானால் நட்சத்திரத்தில் கிடைக்கக்கூடிய பலனை விட இன்னும் நூறு கோடி மடங்கு பிரமாதமான சுப பலன்கள் உங்களை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் தை அமாவாசை, போதாயன இஷ்டி, பிண்டபுத்திரு, சிரவண திருவோண நட்சத்திர விரதம் முக்கியமாக தெரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு அமாவாசையாச்சே, திருவோண நட்சத்திர விரதம் இருக்கலாமா? தாயார் தகப்பனார் தகப்பனார் இல்லாதவர்கள் விரதம் இருக்கப்படாது. தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் விரதம் இருக்கக்கூடாது. அவ தாயார் தகப்பனார் இருக்கிறவா தாராளமாக விரதம் இருக்கலாம், அதில் தப்பில்லை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் முதல் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை எட்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பதினோரு மணி பத்து நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் அமாவாசை மற்றும் பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் மிருகசீரிஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி இருபது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி இருபது நிமிடம் முதல் இரவு பத்தொம்போது மணி ஒம்போ ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.